Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். அழகான ஒரு வசனம். இந்த நாளிலே நாம இந்த வசனத்தை வைத்து ஜெபிக்கலாம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய வேலையே தேவனுக்கு தெரியப்படுத்துற வேலை தான். எந்த கஷ்டமா இருந்தாலும், எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும் அவருக்கு தெரியப்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்கு தெரியப்படுத்துங்களோ இல்லையோ அவருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வசனத்தை வைத்து நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தோடு கூடிய ஆண்டவரே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்ன வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எங்க மனசுல இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், எல்லா காரியங்களும் ஆண்டவரே ஒரு ஒருத்தரும் உமக்கு தெரியப்படுத்தட்டும் ஆண்டவரே. உமக்கு தெரியப்படுத்தும் போது ஆண்டவரே நீர் எடுக்கிற உம்முடைய ஆண்டவரே உம்முடைய கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் உம்முடைய இரக்கத்தை காட்டுங்கப்பா. யார் யாரெல்லாம் எந்தெந்த தேவையோடு இருக்கிறார்களோ, எந்தெந்த ஜெப குறிப்பை ஆண்டவரே அவங்க வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த நாளிலே இயேசு சுவாமி அவங்களோடு கூட நீர் பேசுங்க. உமக்கு தெரியப்படுத்தட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் உமக்கு தெரியப்படுத்தட்டும். வாலிப பிள்ளைகள் அவங்களுடைய கவலைகள் கஷ்டங்களை உமக்கு தெரியப்படுத்தட்டும் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்கள் ஆண்டவரே வியாதிகளை உமக்கு தெரியப்படுத்தட்டும் ஐயா. இயேசு சுவாமி ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய தேவைகளை உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம், கைவிடப்பட்டவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொண்டு ஒரு ஒருத்தரையும் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசாக்காக பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்க கையில நாங்க தெரியப்படுத்துகிறோம் ஐயா. இயேசு சுவாமி ஆண்டவரே நீர் பொறுப்பேற்றுக் கொண்டு ஆண்டவரே எல்லாருக்கும் ஆண்டவரே வேண்டியதை ஏற்ற நேரத்துல நீ செய்வீராக. காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளிலே உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. வேலைக்கு போறவங்க, பிசினஸ்க்கு போறவங்க எல்லாரையும் கர்த்தர் ஆண்டவரே ஆசீர்வதித்து எல்லா இடத்துலயும் சமாதானத்தை தருவீராக. உம்முடைய ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, மிஷினரிகள் ஆண்டவரே ஏசப்பா எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில கொடுக்குறோம். அவங்களையும் நீர் வழி நடத்துங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. முக்கியமாக இந்த மழைக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. புயலுக்கும் மழைக்கும் சேதங்களுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்வீராகப்பா. ஆண்டவரே எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். God bless you all. Thank you so much. Have a blessed day.